அருமை. Choose to.
இந்த பெண்களுக்கான ஒதுக்கப்பட்ட பகுதி. அதுபோக அடுத்த டீம் வருது.
நன்றி.
நன்றி. பிரைஸ்.
வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருந்த அண்ணன் ஜீசஸ் ராஜாவை காண எங்க இருந்தாலும் வீடியோ எடுக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கணின.
Toss win by Thirupuram, choose on raid. Toss win by Thirupuram Shooting Star, choose on raid. First raid.
விளையாட்டை காண வந்திருக்கும் முன்னாள் கபடி வீரர்கள் தங்கராசன, கணியண்ண, காலன, விக்கல்ராஜன, ரவியண்ண எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
பார்வையாளர்கள் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
விளையாட்டிற்கு உயிரோட்டமே பார்வையாளர்கள் தான். கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது நண்பர்கள் கிளப் கூட்டாம்புளி. அவர்களை எதிர்த்து எஸ்எம்சி முத்தையாபுரம் அணியினர். அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Thirupuram Shooting Star. Third raid, do or die raid Thirupuram. முதல் புள்ளி, ஆட்டத்தின் முதல் புள்ளி திரிபுரம் Shooting Star. Third raid, third raid Prasanna Muthaiyapuram, do or die raid.
விளையாட்டை காண வந்திருக்கும் முன்னாள் கபடி வீரர்களுக்கும் ஊர் பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
வெகுமதி புள்ளி பிரசன்னா முத்தையாபுரம். இரு அணியினரும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
அருமையான ரைட், அருமையா இரண்டு வெற்றி புள்ளிகள் திரிபுரம் ஷூட்டிங் ஸ்டார். அருமையான ரைட்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக நாம் அழைப்பது நண்பர்கள் கிளப் கூட்டாம்புளி விசஸ் எஸ்எம்சி முத்தையாபுரம் அணியினர். தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான ரொட்டேட். ஒரு வெற்றி புள்ளி பிரசன்னா முத்தையாபுரம். அருமையான ரைட், அருமையான ரைட். நான்காம் லைன் நம்பர் ஆவரணம் கீழே பாருல, மேல மேல என்னது பாக்க அலெக்ஸ்.
முன்னாள் ப்ரோ கபடி வீரர் ராஜா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். டயர் ராஜா என்று இவருக்கு சிறப்பு பெயரும் உண்டு.
சூடு மச்சான், கொஞ்சம் வழி விடு. அருமையான முயற்சி, ரைடர். அருமையான முயற்சி, பட் ரைடர். ஒரு வெற்றி புள்ளி பிரசன்னா முத்தையாபுரம். லைன் நம்பர் ரெண்டு பேரும் கொஞ்சம் முன்ன நெருங்கி நில்லுங்க, கொஞ்சம் கரெக்டா பாருங்க. அவுட்டான வீரர்களை லைனா முதல் ஆள் இரண்டாவது ஆள் என்று லைனா உட்கார வைங்க. ஒரு வெற்றி புள்ளி பிரசன்னா முத்தையாபுரம். First half, first time out Prasanna Muthu.
விளையாட வந்திருக்கும் அணியினர் தனது ஆதார் கார்டுகளை கட்டாயம் கொண்டு வரும்படி உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஒரு ஒரு கபடி என்பதால் கட்டாயம் ஆதார் கார்டு கொண்டு வாங்க. இங்க வந்து முறையிடாதீங்க கமிட்டிட்ட.
அருமையான ஹேண்டேஜ். 1 point 3 Prasanna Muthaiyapuram.
அருமையான டிஃபென்ஸ், அருமையான பிடி. ஒரு வெற்றி புள்ளி பிரசன்னா முத்தையாபுரம். அருமையான பிடி.
வந்திருக்கும் அணியினர் தனது அணியின் பெயரை பதிவு செய்யும்படி உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சூப்பர் சூப்பர்
1:30 வரை தான் entrance வாங்குவாங்க. அதனால 1:30க்கு முன்னால என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுக்குறவங்க கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து முறையிடாதீங்க. 1:30 வரை தான் டைமு. 1:30க்குள்ள டீம் பேரை பதிவு செஞ்சுக்கோங்க.
ஒரு வெற்றி புள்ளி பிரசன்னா முத்தையாபுரம். Last man. 1 plus 2, 3 point Prasanna Muthaiyapuram. Prasanna Muthaiyapuram 10 வெற்றி புள்ளிகளும் திரிபுரம். லைன் நம்பர் கொஞ்சம் கவனமா இருங்க ரெண்டு பக்கமும்.
இந்த ஆட்டம் முடிந்து அடுத்து ஆடும் அணிகளாக அழைப்பது நண்பர்கள் கிளப் கூட்டாம்புளி விசஸ் எஸ்எம்சி முத்தையாபுரம். அண்ணா, ஒரு ரவுண்டுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சுன்னா சீக்கிரம் வந்துருங்க, லேட் பண்ணிடாதீங்க.
வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அருமையான டிஃபென்ஸ், அருமையான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளி திரிபுரம் shooting. Third raid, third raid, third raid. Tripuram Shooting Star third raid. அருமையான பிடி, அருமையான பிடி. ஒரு வெற்றி புள்ளி பிரசன்னா முத்தையாபுரம். First half second time out Prasanna Muthaiyapuram. First half second time out Prasanna Muthaiyapuram. Time out over. இடைவேளை. இடைவேளையின் போது பிரசன்னா முத்தையாபுரம். அவுட்டான வீரர்களை லைன் நம்பர் வரிசைப்படி உட்கார வைக்கவும். இது குழப்பமா இருக்கும்.
லைன் அம்பையர், வடபுற லைன் அம்பையர் கொஞ்சம் கவனமாக கவனிக்கவும். ஒரு வெற்றி புள்ளி, அருமையான வெற்றி புள்ளி திரிபுரம் கூட்டாம்புளி, அருமையான வெற்றி புள்ளி.
இந்த ஆட்டம் முடிந்து அடுத்ததாக ஆட அழைக்கும் அணிகள் நண்பர்கள் கிளப் கூட்டாம்புளி, அதனை எதிர்த்து எஸ்எம்சி முத்தையாபுரம். ஆனா ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருக்கு, சீக்கிரம் வந்துருங்க.
ஒரு வெகுமதி புள்ளி பிரசன்னா முத்தையாபுரம், ஒரு வெகுமதி புள்ளி.
தென்புறம் பந்தல் பெண்களுக்காக அமைக்கப்பட்டது. ஆண்கள் எழில் கொஞ்சும் வடபுறம் சென்று ஆட்டத்தை கழிக்குமாறு உங்களை கண்டு களிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். டைம் அணிகள் நிறைய இருக்குதா? ஒரு வெற்றி புள்ளி திரிபுரம் கூட்டாம்புளி, ஒரு வெற்றி புள்ளி.
விளையாட வரும் அணிகள் தங்கள் ஆதார் கார்டை கட்டாயமாக கொண்டு வரணும். வந்துட்டு கமிட்டிகிட்ட முறையிடாதீங்கன்னா சும்மா கொண்டு வராம வந்துட்டு.
வந்திருக்கும் அணியினர் தனது அணியின் பெயரை பதிவு செய்யும்படி உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். 1:30 மணி வரை தான் டைமு. அதனால வந்திருக்கவங்க என்ட்ரன்ஸ் கொடுத்து டீமை பதிவு பண்ணிக்கோங்க.
Third raid Tripuram Koottampuli, third raid. Prasanna Muthaiyapuram 13 வெற்றி புள்ளிகளும் திரிபுரம் 7 வெற்றி புள்ளிகளும்.
Favour of Prasanna.
கடைசி 5 நிமிட ஆட்டம், கடைசி 5 நிமிட ஆட்டம். Third raid, third raid Prasanna Muthaiyapuram.
Pottalkadu அணியிலிருந்து ஒருவர் விழா மொழிக்கார் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான பிடி திரிபுரம் ஷூட்டிங் ஸ்டார், ஒரு வெற்றி புள்ளி, அருமையான பிடி.
சூப்பர் டேக்கலா? மூன்று பேர் அல்லது அதற்கு கீழ் வீரர்கள் இருக்கும்போது சூப்பர் டேக்கலா? பிரசன்னா முத்தையாபுரம் 13 வெற்றி புள்ளிகளும் கூட்டாம்புளி 8 வெற்றி புள்ளிகளும்.
இல்ல, எடுத்து போங்களா, எடுத்து போங்களா. இல்ல, தண்ணி வாட்டு போ.
அபி, தண்ணி கொண்டு போ. இருக்கிற ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு போ. கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி திரிபுரம். ஒரு வெற்றி புள்ளி திரிபுரம். அருமையான டிஃபென்ஸ், அருமையான டிஃபென்ஸ். 1 + 3, 1 + 2, 3 பாயிண்ட் திரிபுரம். அங்க எடிசன் தண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். சப்போர்ட்டுக்கு யாராவது போங்க.
எங்களுக்கு தண்ணி கொண்டு வந்து தாகம் தணிக்க இருக்கும் எங்க மச்சான் பெனிட்டோ அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தள்ளு, தள்ளு மச்சான்.
அருமையான ஒரு புள்ளி, அருமையான ஒரு வெற்றி புள்ளி பிரசன்னா முத்தையாபுரம். அவுட்டான வீரர்களை கீழே உட்கார வைக்கவும். அலெக்ஸ், போனை கீழே வை.
லைன் அம்பையர் போன் பேசாம லைன் அம்பையர் வேலையை மட்டும் பாருங்க. குருட்டுப்பிடி அலெக்ஸ்.
Third raid, third raid Tripuram, third raid. ஒரு வெற்றி புள்ளி திரிபுரம், ஒரு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளிகள். Tripuram second half first time out. 2 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி திரிபுரம். ஸ்கோர் பிரசன்னா முத்தையாபுரம் 14 வெற்றி புள்ளிகளும் திரிபுரம் 15 வெற்றி புள்ளிகள். Favour of Tripuram.
கடைசி 2 நிமிட ஆட்டம். பிரசன்னா முத்தையாபுரம் 14 வெற்றி புள்ளிகள், திரிபுரம் 15 வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் திரிபுரம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
ஆரோக்கியராஜ்.
1 point, 1 point பிரசன்னா முத்தையாபுரம். ஒரு வெற்றி புள்ளி. Third raid Tripuram, third raid, do or die raid Tripuram. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள், 15-15. இரண்டு வெற்றி புள்ளிகள் திரிபுரம், இரண்டு வெற்றி புள்ளிகள்.
தொடல, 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 ஒரு பாயிண்ட் தான்.
அம்பு இருக்கும். இரண்டு வெற்றி புள்ளிகள் திரிபுரம். யாரும் அம்பேரிடம் முறையிட வேண்டாம், யாரும் அம்பேரிடம் முறையிட வேண்டாம். இரண்டு வெற்றி புள்ளிகள் திரிபுரம். Official time. Line umpire கொஞ்சம் ஸ்டெடியா இருங்க. அவுட் ஆனவங்களை லைனா உட்கார வைங்க.
லோக்கல் பையன் ஆஃப் டியூட்டி.
கடைசி 1 நிமிட ஆட்டம், கடைசி 1 நிமிட ஆட்டம். திரிபுரம் 17, முத்தையாபுரம் 15.
விட்டுரு, விட்டுரு, விட்டுரு.
ஒரு வெற்றி புள்ளி திரிபுரம். வீரர்களை பிடித்து கையில் வைத்துக் கொள்ளவும். ஒரு வெற்றி புள்ளி திரிபுரம். திரிபுரம் 18, முத்தையாபுரம் 15. Super tackle on. மூன்று வீரர்கள் இருப்பதால் சூப்பர் டேக்கல் ஆன்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக நண்பர்கள் கிளப் கூட்டாம்புளி, அதனை எஸ்எம்சி. உடனடியாக களத்தில் உங்களை கேட்கிறார்கள். ஆதார் கார்டு கட்டாயம் கொண்டு. இவ்வாட்டம் முடிந்த மறுகணம் களத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஒரு வெற்றி புள்ளி இனிதே முடிவு பெற்றது.
நண்பர்கள்.
ஆட்டத்தில் திரிபுரம் கூட்டாம்புளி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்ற அணி வீரர்கள் மைதானத்தில் நிற்கவும். வெற்றி பெற்ற அணி வீரர்கள் மைதானத்தில் நிற்கவும். ஹரி, போட்டோ எடு அவங்கள. இந்த ஆட்டம் முடிந்தால் அடுத்து ஆட வேண்டிய இரு அணிகளும்